ஓம் விநாயகர் துதி பாடல்கள். ஓம் கங் கணபதயே நம. கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை கணபதி என்றிடக் காலனும் கைதொழும் கணபதி என்றிடக் கருமம் மாதலால் கணபதி என்றிடக் கருமமு மில்லையே. விநாயகனே வினை தீர்ப்பவனே வேழ முகத்தோனே ஞால முதல்வனே குணாநிதியே குருவே சரணம் குறைகள் களைய இதுவே தருணம். உமாபதியே உலகம் என்றாய் ஒரு சுற்றினிலே வலமும் வந்தாய் கணநாதனே மாங்கனியை உண்டாய் கதிர்வேலனின் கருத்தினில் நின்றாய். கபிலத்தேவர் அருளியது. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீரும் பெருக்கும் உருஆக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானைக் காதலால் கூப்புவார்தம் கை. அதிராவடிகள் அருளியது. மொழியின் மறைமுதலே முன் நயனத்து ஏரே கழிய வருபொருளே கண்ணே தெளிய கலாலயனே எங்கள் கணபதியே நின்னை அல்லாது ஐயனே சூழாது என் அன்பு. நம்பியாண்டார் நம்பி. என்னை நினைத்தடிமை கொண்டு என் இடர் கெடுத்துத் தன்னை நினையத் தருகின்றான் புன்னை விரசுமகிழ் சோலை வியன் நாரையூர் முக்கண் அரகமகிழ் அத்தி முகத்தான். திகட சக்கரச் செம்முகம் ஐந்துளான் சகட சக்கரத் தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவுறை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவோம். கச்சியப்பர். சம்பந்தர் அருளியது. பிடி அதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனது அடி வழிபடும் அவர் இடர் கடி கணபதி வர அருளினன் மிகக் கொடை வடிவினர் பயில்வழி வலம் உறை இறையே. தும்பி முகத்தோனே துணையா வந்தெனக்குத் தம்பியின் புகழதுவே தளர்வின்றிப் பாடிடவே நம்பியேன் பணிந்திட்டேன் நலமாக அருள்தந்து வம்பேதும் வாராது வழியணித்துக் காத்திடுவாய்.